tvk பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும். தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்த தான் போறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை முதலிருந்து நான் சொல்வதுங்கன்னா, ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி, பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும்.
அண்ணாமலை அவர்கள் கிட்ட அடுத்தடுத்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. தவெக இப்ப பாஜக கூட கூட்டணியில நிக்குமா, வருமா வராதா அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஸ்ட்ராங்கா கேட்கப்படுற ஒரு கேள்வி. Boss, A team B team எல்லாத்தையும் விட்டுருங்க, நம்ம இப்ப வந்து நம்ம கூட வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறது நம்ம இப்ப சொல்ல முடியாது. கூட்டணி இன்னும் உறுதி ஆகல, 10 மாத காலங்கள் இருக்கு அப்படின்னாலும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் போயிட்டு இருக்கு. இப்போ திமுகவிலே ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. திரும்ப அண்ணா அவர் பாட்டுக்கு வந்துட்டு நான் பேச வேண்டிய இடத்துல பேசுவேன் அப்படிங்கிறாரு. சோ என்ன வேணா எப்ப வேணா நடக்கலாம் அப்படிங்கறது அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ஆனாலும் இப்ப தவெக வருமா தீபிகான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா பிஜேபி மேல் எதிரி, திமுக கீழ் எதிரி, இவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா அவரு. இன்னொரு பக்கம் பாஜகவும் சேம் விஷயம் பாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, நம்ம கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, நம்ம கூட அவங்க செட் ஆவாங்களா அப்படிங்கிறத பாப்பாங்கல்ல. அதே விஷயத்த நம்ம அண்ணாமலை அவர்களும் உறுதிப்படுத்திருக்காரு. முத பொருந்தும் கூட்டணி பொருந்தா கூட்டணின்னு இருக்கு, இது ரெண்டுத்தையும் செக் பண்ணிக்கணும். இதுல ஓகே ஆகுமா ஆகாதாங்கிறத பார்க்கும்போது கொள்கை எதிரியா அப்படிங்கிறத பாத்துக்கணும், நம்மளுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு ஒத்து வருவாங்களான்னு பாக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத அப்படியே முடிச்சிருக்காரு. பட் எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் தவெக பாஜக உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய தாட்ஸ். பட் சீமான் அவர்களும் விஜய் இந்த மாதிரி முக்கியமான புள்ளிகள் எல்லாரும் இணைஞ்சு உங்களோட எல்லாரோட எய்மா என்ன, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து வந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆள் ஆளுக்கு நான் தான் தனியா நிப்பேன், நான் தான் தனிச்சு நிப்பேன் அப்படின்னு நின்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ அரசியல் களத்துல இன்னும் கொஞ்சம் மாத காலங்கள் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால டாக்ஸ் அப்படிங்கிறது ஹெவியா போயிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த அரசியல் களத்தை பத்தி? 2026 சட்டமன்ற தேர்தலில் வின் பண்ண போறது இந்த கட்சி தான், இவங்க தான் முதலமைச்சர் சீட்டை பிடிப்பாங்க அப்படின்னு நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.